ஓகே, இப்போ மேச ராசிக்கு உண்டான விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ மேச ராசிக்கு உண்டான சின்னம் சிம்பிள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளை ஆடு. சரி, எதுக்காக நம்ம முன்னோர்கள் வந்து இதுக்கு வந்து வெள்ளை ஆட்டை வந்து சின்னமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, அந்த மேஷ ராசி மேஷ லக்னம் இதில் பிறந்த அன்பர்களுக்கு அந்த வெள்ளையாட்டினுடைய குணம் என்பது கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ வெள்ளையாட்டினுடைய குணம் என்ன அப்படின்னு நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, டீப்பாக கவனிச்சு பார்த்தீங்கன்னா புரியும் சில விஷயங்கள். இந்த வெள்ளையாடு என்பது ரொம்ப துணிச்சலான ஒரு விலங்கு, ரொம்ப துணிச்சல் மிக்க ஒரு விலங்கு. ஸோ அது இல்லாமல் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்க அது முரட்டு தைரியத்தை கூடியது. அதை நீங்கள் நல்லா கவனிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மலைப்பகுதியில் வந்து பார்க்கும்போது உச்சியிலெல்லாம் போயிட்டு அது வந்து பாறையில் அங்கெல்லாம் ஏறிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய உணவை வந்து தேடிட்டு இருக்கும். ஸோ அதுபோல் என்னென்னா ஒரு வித முரட்டு தைரியமும் அது இல்லாமல் நல்ல துணிச்சலும் மிக்க ஒரு விலங்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் நம்ம. ஸோ அது மட்டும் கிடையாதுங்க. ஆக்சுவலாக வந்து வெள்ளையாட்டுக்கு உண்டான குணம் என்ன தெரியுமா? அது சாப்பிட்ற உணவு இருக்கு இல்லையா, அந்த பில்லு தலைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூய்மையாக இருந்தால்தான் அது வந்து எடுத்துக்கும். ஸோ வந்து தூய்மை இல்லை, அழுக்காக இருக்குது, மண்ணாக இருக்குது, அல்லது வேறு ஏதாவது சகதியாக இருக்குது. மேலும் வந்து பார்க்கும்போது வேறு ஏதாவது விலங்குகள் வந்து சாப்பிட்டு மீதி இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி பிள்ளை வந்து அந்த மாதிரி உணவை வந்து இந்த வெள்ளையாடு வந்து கண்டிப்பாக வந்து எடுக்காது. ஸோ இதையெல்லாம் நீங்கள் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதையே நீங்கள் வந்து இப்போ வந்து மேசராசி மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் அப்படியே உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து அதை வந்து பயன்படுத்திக்க முடியும். ஸோ எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்னாக்க, ஆக்சுவலாக வந்து நம்மளுடைய கல்வியாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வருமானமாக இருந்தாலும் சரி, இதை அப்படியே நம்ம வந்து அதுக்காக வந்து கொஞ்சம் யோசனை பண்ணோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து புரிய வரும். குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க, இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து பார்க்கும்போது அந்த வெள்ளையாட்டினுடைய முரட்டு குணம் இருக்கு இல்லையா, தைரியம் இருக்கு இல்லையா, அப்போ அந்த தைரியத்தை நம்ம வந்து அப்படியே வந்து வாழ்க்கையில் வந்து கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னாக்க, குறிப்பாக வந்து விளையாட்டு வீரர்களுக்கு உண்டான தைரியமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேஷ ராசி மேஷ லக்ன அன்பர்களுக்கு நல்லா பயங்கரமாகவே வந்து இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம், நம்ம எஜுகேஷனில் இருக்கோம் அப்படின்னா விளையாட்டுகளை வந்து நம்மளால் வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ விளையாட்டுகளை வந்து தேர்ந்தெடுத்து குறிப்பிட்ட விளையாட்டில் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது அதுலேயே நம்ம வந்து டேலண்டை வந்து வளர்த்திக்கிட்டு அதன் மூலம் என்ன பண்ண முடியும், அதையே நம்ம வந்து தொழிலாக மாற்றிக்க முடியும். அல்லது அரசு வேலையில் போய் நம்ம வந்து அரசனுடைய அமைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டு வீரர்களுக்குன்னு சில வந்து ஒரு கோட்டா வந்து இருக்குது. ஸோ ஒரு பகுதிகள் வந்து அவங்களுக்காக வந்து வேலை வாய்ப்புக்கு வந்து ஒதுக்குவாங்க. ஸோ அதில் நம்ம வந்து இணைந்து என்ன பண்ண முடியும், நல்ல ஒரு சம்பளத்தை வந்து ஈட்டி நல்ல ஒரு குடும்பத்தை அமைத்துக் கொண்டு நிம்மதியாக வந்து வாழ முடியும். அது மட்டும் கிடையாதுங்க. அதாவது என்னன்னா இந்த முரட்டு தைரியம் என்பது எல்லாருக்குமே வந்து இருக்காது. இந்த மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முரட்டு தைரியம் என்பது இருக்கும். அந்த தைரியத்தை நம்ம வந்து எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா விளையாட்டுக்கு மட்டும் கிடையாது. அதை நம்ம வந்து தொழிலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க குறிப்பாக வந்து இந்த இராணுவம், அதே போல் காவல்துறை, தீயணைப்புத்துறை, ஸோ இந்த மாதிரி துறைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் வந்து பார்க்கும்போது இந்த துறைகளை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி என்ன பண்ணலாம், வந்து அதுக்காக வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி கவர்மெண்ட்டுடைய எக்ஸாம்லாம் வந்து எழுதி அந்த வேலையில் போயிட்டு கவர்மெண்ட் ஜாபில் வந்து அமர்றதுக்கு உண்டான சின்னதிலேயே அவங்கள வந்து என்ன பண்ணணும், நம்ம அதுக்குண்டான வழிமுறைகளை வந்து காட்டும் போது கண்டிப்பாக அதுக்குண்டான பயிற்சிகள் எடுக்கும்போது எளிதில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த வேலை வாய்ப்புகள் என்பது அமையும்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் கிடையாது. இப்போ வந்து ஆடு வளர்ப்பு, இப்போ வந்து ஆடு வளர்ப்பு என்பதை வந்து நம்ம வந்து ஒரு இழிவாக நம்ம வந்து பார்க்க வேண்டிய அவசியம் வந்து இல்லை. இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மிக சிறந்த படிப்பாளர்கள் நல்லா படிச்சுட்டு கூட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு இந்த சிட்டி வாழ்க்கை வந்து பரபரப்பாக இருக்குது, பிடிக்கலை எனக்கு, நம்ம ஏன் இவ்வளோ வந்து நம்ம நேச்சுரலாக போயிடுவோம் நம்ம. ஸோ வந்து ஒரு தோட்டங்கிட்ட வாங்கிட்டு அங்கே வந்து கால்நடைகள் வளர்த்து ஸோ அதன் மூலிமா ஒரு நல்ல இன்கம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு ஆசைகள் என்பது வந்திருக்கு. எல்லாருமே இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நவீன காலத்தை தேடி எல்லாருமே ஓடியாச்சு. குறிப்பிட்ட இப்போ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே வந்து அந்த இயற்கை அமைதி, ஸோ வந்து நம்ம வந்து என்னென்னா பிறரிடம் வந்து கை கட்டி நிற்காம சொந்தமாக சில சின்ன சின்ன வேலைகள் பார்த்து கை நிறைய சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படிங்கிறத சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து இந்த மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் ஆடு வளர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு லாபம் என்பது உண்டுன்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் கிடையாதுங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசி மேச லக்னம் என்பது மலைப்பகுதியை சார்ந்த இடங்களை வந்து குறிக்கும் நமக்கு. ஸோ அப்போ என்னன்னா மலைப்பகுதியை சார்ந்து இருக்கக்கூடிய தொழில்கள் அது எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்போ ஒரு மலைப்பகுதியில் நம்ம வந்து என்னென்னா ஒரு விவசாயம் பார்க்கலாம். ஸோ அது இல்லாமல் வந்து வாகனங்கள் வந்து அங்கே போய் நம்ம வந்து ஏதோ ஒரு வாகனத்தை வாங்கி நம்ம வந்து ரெண்ட் பண்ண முடியும். ஸோ வந்து இப்போ ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் வந்து போனீங்க அப்படின்னா அந்த டோலில் வந்து குத்திட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி வேலைகள். மேலே கடைகள், மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய கடைகளுக்கு ஸோ நீங்கள் ஏதாவது பொருள் வந்து சப்ளை பண்ணலாம் உங்களால் முடிஞ்சது. அதாவது என்னென்னா மளிகை பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு ஆட்டோமொபைல்ஸு, ஒரு டீலர்ஷிப் எடுக்கலாம், ஒரு வாட்டர், ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலு. ஸோ எந்த பொருளாக இருந்தாலும் மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்லா கை கொடுக்கும். ஸோ அதுக்கு தேவையான விஷயங்களை வந்து கீழே இருந்து நீங்கள் மேலே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு டீலர் மாதிரி எடுத்து நீங்கள் வந்து சப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம்மை வந்து நீங்கள் வந்து உருவாக்கிக்க முடியும். ஸோ அது மட்டும் கிடையாதுங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சுத்தமான, அதாவது இந்த ஆடு என்ன பண்ணும் அப்படின்னா வெள்ளாடு சுத்தமான உணவுகளை மட்டும்தான் சாப்பிடும்.
அதே போல் இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அந்த குணம் என்பது அப்படியே இருக்கும். அவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே சாப்பிட்டாலும் அந்த உணவு வந்து ரொம்ப தூய்மையாக இருக்கணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்க மூலிகைகள், இயற்கை சார்ந்த விஷயங்கள், அதாவது இந்த கெமிக்கல்ஸ்லாம் வந்து இல்லாமல் ரொம்ப உடம்புக்கு ஒரு பலம் சேர்க்கும் வகையில் வந்து அந்த உணவுகள்லாம் இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. அதுவே வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதையே நீங்கள் வந்து தொழிலாகவும் வந்து மாற்றிக்க முடியும். குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அந்த கெமிக்கல்ஸ்லாம் இல்லாத ஒரு ஆர்கானிக் நல்ல ஒரு இயற்கை சார்ந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நீங்களே ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணலாம், ஒரு டீலர்ஷிப் மாதிரி எடுத்து பண்ணலாம். ஸோ வந்து இயற்கை சார்ந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதிக், சித்தா, யுனானி, அதே போல் ஹோமியோபதி, ஸோ இந்த மாதிரி மருந்துகள் சார்ந்து ஏதாவது டீலர்ஷிப் வந்து பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து இயற்கை சார்ந்த தூய்மையான விஷயங்களை எடுத்து அதை வந்து நீங்கள் வந்து தொழிலாக மாற்றிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா மிகப்பெரிய ஆதாயத்தை வந்து நீங்கள் வந்து அடைய முடியும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு மேசராசி மேச லக்னத்துக்கே உண்டான தனி சிறப்புகள். மற்றவங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து அமையுமா அப்படின்னா அது வந்து அமையாது. இந்த பிரபஞ்சம் என்பது பார்த்தீங்க அப்படின்னா 12 பகுதிகளாக பிரிந்து இந்தந்த ராசி இந்தந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குணங்கள், இதை தொட்டால் அவங்க வந்து எளிதில் வெற்றி பெறலாம் அப்படின்றத நம்ம வந்து இந்த பிரபஞ்சம் வந்து அழகாக நமக்கு வந்து சொல்லுது. ஸோ அதையெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்திக்கும் போது என்ன ஆகும், சூப்பராக நம்ம வந்து எளிதில் வந்து நம்ம வந்து முன்னுக்கு வந்துடலாம், வாழ்க்கையிலும் வந்து நிம்மதியாக இருக்கலாம். ஸோ அது மட்டும் கிடையாது, இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்னங்கள் அப்படிங்கிறத பார்த்தோம் நம்ம. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து சரராசி, ஸ்திரராசி, உபயராசி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மேசம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா சரராசியினுடைய அமைப்பில் வந்து வருது. இந்த சரராசியை வந்து நம்ம வந்து பார்க்கும்போது அதுக்கு உண்டான விஷயங்களை வந்து நம்ம எப்படி வந்து ஒரு பணமாக மாற்றிக்க முடியும், தொழிலாக மாற்றிக்க முடியும், ஒரு கல்வியாக மாற்றிக்க முடியும். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது அதோடு வந்து நீங்கள் என்ன இணைக்கணும் அப்படின்னா அந்த மேஷம் என்பது நெருப்பு தத்துவம். இப்போ தத்துவத்தில் வந்து 4 தத்துவங்கள் வந்து இருக்கு. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா நெருப்பு, அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா மண் தத்துவம், காற்று தத்துவம், நீர் தத்துவம்னு சொல்லிட்டு 4 வகையாக நமக்கு வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இந்த மேஷ ராசி மேஷ லக்னம் என்பது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க நெருப்பு தத்துவத்தில் வந்து இடம்பெறுகிறது. இந்த சரம் ப்ளஸ் வந்து நெருப்பு, இது ரெண்டுமே வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க ஒரு வித வேகத்தை வந்து குறிக்கும். சரத்துக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்க்கும்போது சரம் என்பது எப்பொழுதுமே வந்து அசைந்து கொண்டே இருப்பது, ஒரு இடத்தில் நிலையாக நில்லாததுன்னு சொல்லலாம், இயக்கத்திலே இருந்துட்டே இருக்கும்னு சொல்லலாம். அப்போ இந்த மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் என்ன மாதிரி கல்வி, என்ன மாதிரி வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கிட்டோம் அப்படின்னா நல்ல வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, குறிப்பாக வந்து நெருப்பு தொடர்புடைய விஷயங்களை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு எஜுகேஷனில் வந்து கொண்டு வர முடியும். ஸோ அதையே நம்ம வந்து தொழிலாகவும் வந்து மாற்றிக்க முடியும், வேலையாகவும் மாற்றிக்க முடியும். தொழில் என்பது வேறு, வேலை என்பது வேறு. வேலைன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இன்னொரு இடம் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து சம்பளத்துக்காக வந்து வேலை பார்ப்பது. தொழில் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம 10 பேர், 50 பேர், 100 பேர், 200 பேரை வைத்து நம்ம முதலாளியாக வந்து தொழில் செய்வது, ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து இப்போ வந்து தொழில் பண்ணணும் அப்படின்னா குறிப்பாக இந்த அமைப்புகள் மட்டும் பத்தாது. அந்த தனக்காரகன் குரு பகவான் வந்து நல்லா பலமாக இருக்கணும். ஆக்சுவலாக வந்து பணத்துக்கு உண்டான கிரகம் வந்து குரு பகவான். அந்த பணத்துக்குரிய கிரகம் குரு பகவானோ அல்லது அவருடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களோ அதிக பலம் பெறும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சுய தொழிலாக வந்து பண்ணிக்கலாம். ஸோ வந்து குரு வந்து கொஞ்சம் வீக்காக இருக்காரு, நமக்கு வந்து என்னென்னா தொழில் பண்ணும்போது பணம் வெளியில் போனால் திரும்ப வராது, லாஸ் ஆயிடுவோம் அப்படின்ற ஜாதக அமைப்பு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், வேலைக்கு போகிறது வந்து புத்திசாலித்தனம். ஸோ எஜுகேஷன் அப்படின்னு வரும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நெருப்பு தொடர்புடைய விஷயங்களை வந்து அவங்கள வந்து நம்ம வந்து படிக்க, ஃபயர் சர்வீஸ், ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வந்து படிக்க வைக்கலாம். ஸோ வந்து ஒரு இரும்பு வந்து வார்ப்பு, அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து படிக்க வைக்க முடியும். ஸோ நெருப்பு அப்படின்னா நெருப்பு சார்ந்த தொழில்கள் வந்து நிறைய இருக்குது, சரிங்களா? அது வந்து எஜுகேஷனில் வந்து நம்மளால் கொண்டு வந்து வர முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சரம் என்பது அசைந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? அது இல்லாமல் இந்த வீட்டினுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அப்போ சரம், நெருப்பு தத்துவம், செவ்வாய், இதெல்லாம் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 வீலர்லேருந்து 3 wheeler, 4 wheeler, heavy vehicles, lorry, bus எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லா வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம்னா அதை சார்ந்த சில தொழில்களை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்து நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து சீக்கிரம் வந்து ஜெயிச்சிட முடியும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதை வந்து தொழிலாக பண்ணலாம் அல்லது வேலை வாய்ப்பாக நம்ம வந்து உருவாக்க முடியும். ஒரு டீலர்ஷிப் எடுக்கலாம், ஒரு டிரான்ஸ்போர்ட்டை வந்து நம்ம வந்து ரன் பண்ணிக்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆட்டோமொபைல்ஸ் அந்த லைன் வந்து நல்லாயிருக்கும். ஸோ செம்பு, அதாவது பார்த்தீங்கன்னா மேசத்தின் அதிபதி செவ்வாய்ங்கிறதுனால அதனுடைய உலோகம் வந்து செம்பு இல்லையா? அப்போ செம்பால் வரக்கூடிய விஷயங்கள், எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம்பில் தான் வந்து கோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ரிலேட்டடாக எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். ஸோ அதனுடைய மேனுஃபேக்சரிங், அதனுடைய டீலர்ஷிப், ஸோ அதை பயன்படுத்தி செலவு செய்யக்கூடிய அந்த எலக்ட்ரிஷியன் வேலைகள், ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுக்குன்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணலாம், ஸோ அதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு தொழிலாக வேலையாக அமைச்சிக்க முடியும். அதை சார்ந்து சில கல்விகளை வந்து நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாக்க, ஒரு 10வது படிச்சுட்டு இருக்காரு, +2 படிக்கிறாரு அப்படின்னா அந்த லைனில் நம்ம வந்து படிக்க வச்சு அதே வேலை வாய்ப்பாக நம்ம வந்து உருவாக்கிட முடியும். நிறைய அன்பர்களை கவனிச்சு பாருங்கள், படித்தது ஒன்றா இருக்கும், அவங்க வேலை செய்கிறது வேறையாக இருக்கும். அப்போ எதுக்காக நம்ம வந்து என்னென்னா ஒரு +2 வரை படிச்சுட்டு ஒரு டிகிரி, ஒரு master degree, so any one இதையெல்லாம் வந்து நம்ம படிச்சுட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலவு பண்ண விஷயங்களும் சரி, அந்த இதில் கிடைச்ச அறிவு அனுபவங்களும் சரி, நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த வித பயணமே இல்லாமல் போயிடும். எப்பொழுதுமே வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து என்ன அமைப்புகள் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை சார்ந்து நம்ம வந்து படிக்கும்போது ஃபியூச்சரில் வந்து இன்னும் ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். வாழ்க்கையில் முன்னுக்கு வரதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஏன்னா படிக்கும்போது ஒரு அனுபவங்கள் கிடைக்கும், அதே வந்து தொழிலாக வேலையாக மாற்றும் போது இன்னும் அனுபவங்கள் வந்து மேலே அதிகமாகும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், டக்கு டக்குன்னு நம்ம என்ன பண்ணோம், வளர்ந்து வர முடியும். நிறைய வந்து பணமும் பொருளும் வந்து ஈட்டி பெரிய லெவலில் வந்து செட்டில் ஆயிடலாம். கரெக்டுங்களா?
இப்போ அடுத்து வந்து செவ்வாய். செவ்வாய் இந்த ராசியின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா உடல் பலம். ஆக்சுவலாக வந்து என்னன்னா உடல் பலம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ வந்து ஜிம் வச்சு ரன் பண்ணலாம், ஒரு விளையாட்டு வீரராக இருக்கலாம், பிடி மாஸ்டராக இருக்கலாம். ஸோ அது இல்லாமல் என்ன பண்ணலாம், இப்போ வந்து loading man. So loading man அப்படின்னாக்கா நம்ம வந்து ரொம்ப அடிமட்டமாக வந்து வேலை பார்க்கணுன்ற அவசியங்கள்லாம் இல்லை. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து வீடு ஷிஃப்டிங்கு, ஒரு மிஷினரி ஷிஃப்டிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெரிய லெவலில் நல்லா ஒரு இன்கம்லாம் வந்து ஈட்ட முடியும் நம்மளால. ஸோ நம்ம அடுத்தவங்கிட்ட கை கட்டாமல் நம்ம சொந்தமாகவே அது வந்து பண்ண முடியும், பெரிய லெவலில் நம்ம வந்து சம்பாதிக்கவும் முடியும். ஸோ அது அடுத்து இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்னா வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா நிலம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்க முடியும். ஸோ நிலம்னா எல்லாமே நிலம்தான். இந்த நிலத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே வந்து செவ்வாய்க்கு நிலத்துக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு தொடர்பு என்பது உண்டு. ஸோ இந்த மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் நில தொடர்புடைய அத்தனை செயல்களுமே வந்து பண்ணலாம். இப்போ நிலம் செவ்வாய் நல்லா இருந்து சந்திரன் நல்லா இருந்தால் விவசாயம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து சந்திரன் நல்லா இல்லை, நிலம் மட்டும் தான் நல்லா இருக்கு, குரு பகவான் நல்லா இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு லேண்டு வாங்கி ஃப்ளாட் வந்து போட்டு சேல் பண்ண முடியும் நம்மளால. சரி, செவ்வாய் மட்டும் தான் நமக்கு பலமாக இருக்கார், சனி பகவான் வந்து பலமாக இருக்காரு, செவ்வாயும் சனியும் பலம் இருக்காருன்னா என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஒரு ஃப்ளாட் வாங்கி அதில் அந்த வேலையாட்களை வைத்து நல்ல ஒரு வீடை வந்து அழகாக கட்டி நம்ம கான்ட்ராக்ட் ஒர்க் மாதிரி எடுத்து பண்ண முடியும், ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து கட்டி தர முடியும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் சனி குரு பகவானுடைய பலம் என்பது வேண்டும் நமக்கு. ஸோ வந்து இங்கே வந்து என்னன்னா நீங்கள் வந்து விவசாயமாக இருந்தாலும் சரி, காலி மனையாக இருந்தாலும் சரி, தனி வீடாக இருந்தாலும் சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸோ இது ரிலேட்டடாக என்னென்ன தொழில்கள் இருக்கோ அத்தனை தொழில்களும் இந்த மேசராசி மேச லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மிக அற்புதமாக கை கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். கட்டுமானங்கள்லாம் அதில் வந்து நிறைய பிரிவுகள் வந்து இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா செங்கல் வியாபாரம், மேனுஃபேக்சரிங் அண்ட் செங்கல் டீலர்ஷிப்பு, செங்கல் வியாபாரம் வந்து பண்ணலாம். மணல் இருக்குது, ஜல்லி இருக்குது. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட்வேர்ஸு, எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸு, ஸோ அதுக்குண்டான மிஷினரிஸ், இப்போ வந்து நம்ம வந்து கலவை கலக்கிற மிஷினு, ஸோ வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க செவ்வாயினுடைய ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதையெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், தொழிலாக நம்மளால் வந்து மாற்றிக்க முடியும். ஸோ அது மட்டும் என்ன, இப்போ இருக்கிறது எல்லாமே அப்படியே ஒரு மிடிலாக அண்ட் லோவாக இருக்கக்கூடிய தொழிலாகவே இருக்குது அப்படின்ற விஷயங்கள் வந்து வேண்டாம். செவ்வாய்னா வேற என்ன பவர்ஃபுல் அப்படின்னு கேட்டிங்கன்னா மருத்துவம். ஆக்சுவலாக வந்து ஆங்கில மருத்துவத்தில் நம்ம வந்து நல்லா வந்து தேரணும் அப்படின்னா ஒரு MBBS, MS, டென்டல்லு, ஸோ வந்து கால்நடை மருத்துவர், ஒரு நர்ஸு, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மசி படிக்கிறது, ஒரு லேப் டெக்னீஷியன்ஸு, ஸோ எதுவாக இருந்தாலும் அந்த மருத்துவ ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்குமே வந்து செவ்வாய் பலம் பெற்றால்தான் நம்ம வந்து அந்த துறையில் வந்து சாதிக்க முடியும். அது ஈஸியாகவும் நமக்கு வந்து அமையும், கைகூடும்.
அதை வைத்து நம்ம வந்து இப்போ சம்பாதிக்கலாம், தொழில் பண்ணலாம், நல்ல டெவலப் வந்து கொண்டு வர முடியும் நம்மளால். ஸோ இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மேச ராசி மேச லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து அஸ்வினி, பரணி, கிருத்திகை. இந்த அஸ்வினிங்கிறது யாருடைய நட்சத்திரம்னா கேது பகவானுடைய நட்சத்திரம். ஸோ வந்து என்னென்னா அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஷத்தில் வந்து கேது வந்து அஸ்வினி வந்து பலம் பெற்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து படிக்கும்போது சின்ன வயசுலேயே என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்படியே வந்து எம்பிபிஎஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ எம்பிபிஎஸ்ஸு, பிடிஎஸ்ஸு, டென்டலு, கால்நடை மருத்துவர்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து வரும். அது வந்து அஸ்வினி வந்து பலம் பெற்றால் கண்டிப்பாக வந்து வரும். சப்போஸ் அஸ்வினியில் ஒரு கிரகம் இருந்து பாதிப்பு ஏதாவது தருது அப்படின்னா அந்த பாதிப்பை எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நான் வந்து சொல்கிறேன். இல்லைன்னா பீனா அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க உங்களுக்கு. அது மட்டும் கிடையாது, இப்போ நம்ம பார்த்துட்டே வந்துட்டே இருக்கோம். நாங்கள் வந்து மேசராசி மேச லக்னத்தில் வந்து பிறந்திருக்கோம். ஆனால் இதுலெல்லாம் எங்களுக்கு வந்து அந்த பல தடைகள் இருக்குது அப்படின்னா கூட அதை வந்து தகர்ப்பதற்கு என்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்க போகிறோம். சரிங்களா? மேலும் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆட்டோமொபைல்ஸ் பார்த்தாச்சு, ஆயுதங்கள் தயாரிப்பு, அதாவது போர் வீரர்களுக்கு உண்டான ஆயுதங்களாக இருந்தாலும் சரி, நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி பயன்படுத்துவோம், திருப்பலி. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டரு, ஒரு கொடுவாள், அருவாள், கத்தி, ஸோ ஏ டு ஆயுதங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த மேசராசி மேச லக்னத்துக்கு உண்டான அமைப்புகள் தான். ஸோ அது ரிலேட்டடாக நீங்கள் ஏதாவது பண்ணுற மாதிரி விருப்பங்கள் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். ஸோ வந்து இதிலெல்லாம் இப்போ நம்ம வந்து பார்த்தோம், இப்போ மேசராசி மேச லக்னத்துக்கு உண்டான சிறப்புகள் என்ன, இது இயல்பாகவே அவங்களிடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குணங்களும் இந்த குணாதிசயங்களும் இந்த தன்மைகளும் இந்த பிரபஞ்சத்தில் வந்து அவர்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எளிதில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள். நாங்கள் வந்து மேசராசி மேச லக்னத்தில் தான் பிறந்திருக்கோம். ஆனால் இதுவரை எங்களால் ஒரு இடம் கூட வாங்க முடியல. எங்களால் ஒரு வீடு கட்டணும்னு ரொம்ப போராட்டம் பண்ணிகிட்டே இருக்கோம், போராடிட்டு இருக்கோம். ஆனால் வந்து கட்ட முடியல. நான் வந்து எலக்ட்ரிக்கல் லைனில் தான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து மிகப்பெரிய இன்கம் வந்து இல்லை. ஸோ இப்போ நம்ம என்னென்ன பார்த்தோமோ, இப்போ நான் வந்து ஒரு இராணுவம், போலீஸு, தீயணைப்புத்துறை, ஸோ இந்த மாதிரிலாம் நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ப்ரைவேட் செக்யூரிட்டி ஒரு 10 பேர் 50 பேர் வச்சு நடத்தணும்னு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இதிலெல்லாம் மிகப்பெரிய தடைகள் எனக்கு இருக்குது. அந்த தடைகளை நீங்கள் சொல்கிறீங்க இதிலெல்லாம் எனக்கு நல்ல அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கல. அது கிடைக்கலன்னா ஏன் அப்படின்னாக்க அந்த இடம், அந்த மேசராசி மேஷ லக்னம், அதில் இருக்கக்கூடிய அந்த அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரம், அதனுடைய அதிபதி செவ்வாய். அது இல்லாமல் வேற என்ன பார்த்தோம் நம்ம ஆக்சுவலாக வந்து வெள்ளையாடு அதனுடைய சின்னம்னு பார்த்தோம், சரராசின்னு பார்த்தோம், ஸ்திர ராசின்னு பார்த்தோம், அதை நெருப்பு தத்துவ ராசின்னு பார்த்தோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்க அகம் ராசி அப்படின்னு ஒரு பார்த்தோம் நம்ம. ஸோ இதிலெல்லாம் இவ்வளோ விஷயங்கள் இருந்து எங்களுக்கு வந்து கிடைக்கல. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், சொல்கிறத அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் எளிய பரிகாரமாக வெள்ளை ஆடு எங்கே இருக்குன்னு சொல்லி பாருங்க. அந்த வெள்ளை ஆடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு முடிந்த அளவு தினமுமோ அல்லது வாரத்தில் 2 நாளோ 3 நாளோ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வெள்ளாட்டுக்கு என்ன உணவு, ஏதாவது ஒரு பழம் அல்லது பில்லு, தலைகள் எதை சாப்பிடுதோ அதை வந்து கொடுத்து பழகுங்க. அதை கொடுத்து பழகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தோஷம் வந்து நிவர்த்தி அடையும்னு சொல்லலாம். அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வீட்டினுடைய அதிபதி செவ்வாய் இல்லையா, செவ்வாய்க்கு உண்டான உலோகம் வந்து செம்பு. ஸோ இந்த செம்பில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, செம்பில் வந்து நீர் வைத்து பயன்படுத்த வேண்டும். செம்பு அண்டால வந்து என்ன பண்ணணும், தண்ணி வச்சு வந்து குடிக்கலாம். செம்பு ஜக்கு வந்து பயன்படுத்தலாம், டம்ளர் பயன்படுத்தலாம். செம்பு தட்டில் வந்து நம்ம வந்து உணவை வைத்து நம்ம வந்து சாப்பிட முடியும். ஸோ அதில் அது வந்து ரெகுலராக நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய செவ்வாய் வந்து பலம் பெறும். இந்த ராசியினுடைய தன்மை வந்து பலம் பெறும். அப்படி பலம் பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாங்கலாம். ஸோ வாங்கியாச்சு, ஆனால் ரொம்ப நாளாக கட்டணும்னு நினைக்கிறோம், கட்ட முடியல. ஸோ இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக என்ன ஆகும் அப்படின்னா ஒரு 2 மாதங்கள் 6 மாதங்களில் அந்த வாய்ப்புகள் வந்து தானாகவே உங்களை வந்து தேடி வரும்னு சொல்லலாம். வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இப்போ வந்து செவ்வாய்க்கு உண்டான வழிபாடுகளை வந்து பலப்படுத்திக்க முடியும் நம்மளால். ஆக்சுவலாக செவ்வாய்க்கு உண்டான வழிபாடுகள்னு பார்க்கும்போது முருகப்பெருமான். ஆக்சுவலாக முருகப்பெருமானில் ஏகப்பட்ட முருகன்கள் வந்து இருந்தாலும் அந்த செவ்வாயினுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய முருகன் யார்? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பழனி இருக்குது, திருத்தணி இருக்குது, எவ்வளோ முருகனுடைய ஆறுபடை வீடுகள் இருக்குது, ஏராளமான மலை கொண்டிருக்கும் இடமெல்லாம் வந்து குமரனுக்கு இருக்கோம் நம்ம. அதுலேயும் என்ன சொல்கிறோம், நம்ம தமிழ்நாட்டுக்குரிய கடவுள் வந்து முருகப்பெருமான்னு சொல்கிறோம் நம்ம. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பிறந்து விரிந்து ஏராளமான கோவில்கள் வந்து இருக்கு. அவ்வளோ கோவில்கள் வந்து இருந்தாலும் நம்ம வந்து இந்த மேசராசி மேச லக்னத்தில் பிறந்து தோஷமாக இருந்தால், அது தோஷம் அடைந்திருந்தால் இதிலெல்லாம் பல தடைகள் வந்திருக்கும். அந்த தடைகளை தகர்த்தெறியக்கூடிய ஒரே ஆலயம் எது அப்படின்னு பார்க்கும்போது திருச்செந்தூர் முருகன் தான். ஸோ இந்த நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாட்டை வந்து நல்லா இருக்கிறவங்க எப்பயாவது ஒரு வாட்டி போகலாம். இந்த மாதிரி தடைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு 3 மாதம் 6 மாதம் வருடத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு ஒரு முறை அதை வந்து ரெகுலராக வந்து நீங்கள் வந்து போயிட்டே இருக்கணும். அப்படி போகும்போது என்னாகும் அப்படின்னா இந்த தடைகள் எல்லாமே தானாக வந்து விலகிறோம். குறிப்பாக வந்து கோவிலுக்கு போகும்போது நல்ல கிரக பலத்தில் வந்து போங்க. உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னாக்க, செவ்வாய் பலம் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையில போகலாம் அப்படிம்பீங்க. அல்லது வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டத்தில் போனால் ரொம்ப நல்லதுன்னு நீங்களாம் நினச்சிக்குவீங்க நீங்கள். அதே போல் சஷ்டி தேதியில் வந்து முருகனுடைய வழிபாடு எடுத்தால் ரொம்ப நல்லதுன்னு நினைப்பீங்க. ஆனால் அதை விட பவம் அப்படின்ற கரணம் ஒரு 4 நாளைக்கு ஒரு முறை வந்துகிட்டே இருக்கும். அந்த கரணத்தில் போனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து மாபெரும் வெற்றி கிடைக்கும். அதில் நீங்கள் வந்து என்னென்னா, என்னுடைய ஆன்லைன் கிளாஸ் ஜஸ்ட் ஒரு 1200 பேசிக் கிளாஸ் வந்து இருக்குது கம்மி ரேட்டில். அந்த ஒரு வகுப்பை நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னாவே அந்த சூட்சுமங்களை எல்லாம் வந்து தெரிஞ்சுக்க முடியும். மொபைல் ஆப் இருக்குது, ஃப்ரீ ஆப்பே இருக்குது. அதுலேயும் நீங்கள் பார்த்துட்டு அந்த நேரத்துக்கு போகும்போது என்ன ஆகும்னா ஈஸியாக வந்து அந்த காரியங்கள் வந்து சரியாகும்னு சொல்லலாம். அதே போல் நம்ம வைத்தீஸ்வரன் கோவில் வாய்ப்புகள் கிடைக்கும் போது அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு வாங்க.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்போ மேச ராசி அப்படி இல்லை அதில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது என்ன பிரச்சனை அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் மேச ராசியில் எனக்கு வந்து பரணி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குது, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து நீசம் அடைகிறாரு, ஸோ அதனால் எனக்கு எதாவது பாதிப்பா அப்படின்னு கேட்பாங்க. அது மட்டும் கிடையாது, மேஷம் என்பது சரலக்னம். ஸோ இப்போ வந்து சரலக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது 11ஆம் இடம், மேஷத்துக்கு 11ஆம் இடம் வந்து கும்பம் வருது. ஸோ கும்பத்தின் அதிபதி சனி பகவான். ஸோ அது மட்டும் கிடையாதுங்க, ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து கவனிச்சிங்க அப்படின்னாக்க சனி பகவான் எங்கே இருக்கார் கோச்சாரத்தில்?
உத்திரட்டாதியில் இருக்காரு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இந்த மீண்டும் பூரட்டாதி வந்து திரும்பவும் உத்திரட்டாதி போவார்.
உத்திரட்டாதியில் இருக்கார். அப்புறம் வக்கரமாகறாரு, பூரட்டாதி வர்றாரு, மீண்டும் வந்து உத்திரட்டாதிக்கு வராப்புல. இப்போ மீனத்துக்கு வந்துட்டார், ஏறத்தாழ வந்து மீன ராசிக்கு வந்துட்டார். இப்போ கரெக்டாக மேஷத்துக்கு என்ன ஏழரை சனி என்பது ஆரம்பமாயிடுச்சு இல்லையா? ஒரு 7.5 வருடங்கள் வந்து உங்களுக்கு சனி பகவானால் வேறு ஆபத்துகள் வந்து வரலாம், வராமலும் போகலாம்.
ஆமா ஆமா, ஜென்மஸ். ஆமா
அது நீங்கள் பிறந்த திதி, நித்திய நாமயோகம், கரணம், முடக்கு இதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது துல்லியமாக தெரிய வரும் நமக்கு. ஸோ வந்து சப்போஸ் பிரச்சனைகள் இருக்கலாம் இல்லையா? அப்போ இதில் கவனிச்சோன்னா மேஷத்தில் வந்து சனி பகவான் வந்து நீசமாகறாரு, பாதகாதிபதி சனி பகவான் தான். ஏழரை சனி வேற ஆரம்பமாயிருச்சு. அப்போ சனியுடைய ஆட்டம் ஆரம்பம். அப்போ வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு என்ன பரிகாரங்கள் வந்து பண்ணுறது? ஐயா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஸோ வந்து ஏழரை சனி ஆரம்பமாகி கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதங்கள் ஆகுது. ஸோ வந்து இப்பயே எங்களுக்கெல்லாம் நிறைய சிம்டம்ஸ் தெரியுது, நிறைய பாதிப்புகள் வந்து தெரியுது. நிலம் வாங்கணும்னு நினைக்கிறோம், வாங்க முடியல. இதெல்லாம் தொழிலாக பண்ணணும்னு நினைக்கிறோம், பண்ண முடியல. படிக்கணும்னு நினைக்கிறோம், படிக்க முடியல. என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய பிச்சாண்டார் கோவிலுக்கு போயிட்டு, பிச்சாண்டார் கோவிலில் போய் உத்தமர் கோவில்னு சொல்லுவாங்க, அந்த கோவிலில் வந்து ஒரு செவ்வாய்க்கிழமையிலையோ அல்லது பவகரணம் இருக்கக்கூடிய நேரத்திலே போயிட்டு நீங்கள் தரிசனம் பண்ணும்போது இந்த தோஷம்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நிவர்த்தி அடையும். ஆனால் அந்த கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடக்கூடாது. நேராக வந்து என்ன பண்ணணும், ஸ்ரீ வாஞ்சியம் வந்து போகணும். ஸ்ரீ வாஞ்சியம் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய யமனேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் அந்த பாதிப்பு வந்து முழுமையாக வந்து நிவர்த்தி அடையும்னு சொல்லலாம். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த உங்களுக்கு வந்து மாரகாதிபதி அப்படின்னு பார்க்கும்போது யார் வருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். அதாவது 2 7 7, அது இந்த 2 7க்கு உண்டான கிரகம் வந்து சுக்கிரன், மாரகாதிபதி அவர். ஸோ அவருடைய பாதிப்பு சப்போஸ் வந்து இந்த மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருந்தது அப்படின்னா அது என்ன மாதிரி பாதிப்பு தரும்னா திருமண வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகளை வந்து உருவாக்கும். இப்போ கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, மேசராசி மேச லக்னம், தடைகள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ வந்து கல்யாணம் ஆயிருச்சு, ஆனால் வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள், பிரிவுகள், சண்டை சச்சரவுகள், நம்ம வந்து கோர்ட் ஒட்டி போகுது, டைவர்ஸ் வரையும் போகுது, பஞ்சாயத்துக்கள், இப்படிலாம் இருந்தால் என்ன பண்ணணும், சுக்கிரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய வெள்ளீஸ்வரர், அவர் மட்டும் கிடையாது, வெள்ளீஸ்வரர் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 10 இடங்களுக்கு மேலே வந்து இருக்குது. எங்கே இருந்தாலும் சரி, அந்த வெள்ளீஸ்வரரை போய் தரிசனம் பண்ணும்போது இந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் வந்து நிச்சயம் விலகும்னு சொல்லலாம். இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேஷராசி மேஷ லக்னத்துக்கு நிறைய தகவல்கள் வந்து பார்த்துருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் சரியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே போல் எல்லோரும் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்துக்கு உண்டான சூட்சமங்கள் என்ன அப்படிங்கிறது இப்போ பார்ப்போம் நம்ம.